இலகு வழியில் இங்கிலிஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலிஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் பத்து பார்த்துடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. நான் இன்னைக்கு வரல. இது எப்படி ஆங்கிலத்துல சொல்லலாம்? I am not coming today. I'm not coming today. Again, I'm not coming today. அவள் இன்று வரவில்லை எனச் சொன்னாள். She said she's not coming today. She said she's not coming today. சொற்ப நேரத்திற்கு அப்புறம் என்னை அழைக்கவும். Call me a bit later. Call me a bit later. சொற்ப நேரத்திற்கு அப்புறம் இங்கே வரவும். Come here a bit later. Come here a bit later. சொற்ப நேரத்திற்கு அப்புறம் அவனை கேள். Ask him a bit later. Ask him a bit later. சொற்ப நேரத்திற்கு அப்புறம் அவளை எழுப்பு. Wake her up a bit later. Wake her up a bit later. Again, wake her up a bit later. அப்படின்னா சொற்ப நேரத்திற்கு அப்புறம் அப்பாவை எழுப்பு. இதை எப்படி சொல்லலாம்? Please comment it now. Very good. அது நீயா? Is that you? Is that you? அது அவளா? Is it she? Is it she? அப்போ அது அவனா? எப்படி கேட்கலாம்? Well done. Is it he? Is it he? உங்களிடம் செல்லப்பிராணி இருக்கிறதா? Have you got a pet? Have you got a pet? Have you got a pet? Or do you have a pet? Do you have a pet? அவள் செல்லப்பிராணி வைத்திருக்கிறாளா?
Does she have a pet? Does she have a pet? அவளை பற்றி பேச வேண்டாம். Don't talk about her. Don't talk about her. Again, don't talk about her. அவர்களை பற்றி பேச வேண்டாம். Don't talk about them. Don't talk about them. அதை பற்றி பேச வேண்டாம். How can we say this? Well done. Don't talk about it. Don't talk about it. அது கெட்ட வாடை வீசுகிறது. It smells bad. It smells bad. இது நல்ல வாசனையாக இருக்கிறது. This smells good. This smells good. அவளை எங்கே பார்த்தாய்? Where did you see her? Where did you see her? அவர்களை எங்கு பார்த்தாய்? Where did you see them? Where did you see them? Again, where did you see them? அப்போ அவனை எங்கே பார்த்தாய்? இதை எப்படி கேட்கலாம்? Please comment it now. Well done. இப்போ போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. Go now. I have some work. Go now. I have some work. பிறகு சந்தியுங்க, நான் பரபரப்பாக இருக்கிறேன், அதாவது பிஸியாக இருக்கிறேன். Meet me later. Meet me later. I'm busy now. Meet me later. I'm busy now. Again, meet me later. I'm busy now. அவனை பிறகு சந்தியுங்க, அவன் பிஸியாக இருக்கிறான். இது எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Very good. நான் வரும் வரை இங்கே இரு. Stay here till I come. Stay here till I come. நான் வரும் வரை இங்கே காத்திரு. Wait here till I come. Wait here till I come. Again, wait here till I come. நான் வரும் வரை இங்கே காத்திருப்பாயா? Will you wait here till I come? Will you wait here till I come? மறுபடியும் என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. Will you wait here till I come?
அவள் வரும் வரை இங்கே காத்திருக்க முடியுமா? Can you wait here till she comes? Again, can you wait here till she comes? இதை வெள்ளிக்கிழமைக்குள் முடித்துவிடு. Finish this by Friday. Finish this by Friday. அதை திங்கட்கிழமைக்குள் அவளுக்கு கொடு. Give it to her by Monday. Give it to her by Monday. செவ்வாய்க்கிழமைக்குள் அவனை இங்கே வரச் சொல். Tell him to come here by Tuesday. Tell him to come here by Tuesday. Again, tell him to come here by Tuesday. இப்போ புதன்கிழமைக்குள் அதை அனுப்பிவிடு. இதை எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Well done. As usual, அதாவது வழமை போல் இதுவரை கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடை அளிக்காவிடில் இப்பவே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் மற்றவர்களும் பயனடைவதற்காக ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you for வாட்சிங்.